உலகத்துல மிக அழகான ஒரு பெண்மணி அப்படின்னு அவங்க அவங்கள வந்து சொல்லியிருக்காங்க, விருதும் கொடுத்துருக்காங்க. ஐஸ்வர்யா ராய் இப்ப சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில ஒன்று சொன்னாங்க. அவங்க அவங்கள எல்லாரும் அழகி அழகி அழகிம்பாங்க. அவங்க அழகி மட்டும் இல்லை, பயங்கர அறிவாளியும் கூட. நிறைய பேருக்கு அது புரியாது. அவங்க என்ன சொன்னாங்கன்றதை நம்ம பார்த்தோம்னா அவங்க ரொம்ப சுலபமா சொன்னாங்க.
There is only one caste, the caste of humanity. There is only one religion, the religion of love. There is only one language, the language of the heart. And there is only one God, and He is omnipresent.
ஒரே ஒரு கடவுள் தான், ஒரே ஒரு கடவுள் தான் இந்த உலகத்துக்குள்ளார. அவன் ஆம்னி பிரசன்ட் அப்படின்ற வார்த்தையை ஒன்று பயன்படுத்தினாங்க. அதுக்கு என்ன பொருள்னா, பரம்பொருள், எல்லா இடங்களிலும் நீ நீக்கமர நினை நிறைந்திருப்போன் இறைவன் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை. உலகத்துல ஒரே ஒரு குலம் தான், அது மனித குலம். அந்த குலம் வந்து அன்பினால் தான் எல்லாம் ஒன்றுபடும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த இத்தனை மதங்கள் கிடையாதுன்னு சொன்னாங்க. அவ்வளோ அழகா அவங்க பேசியிருந்தாங்க அந்த நிகழ்ச்சியில.